அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن محمد بن حبيب بن خراش العصري عن أبيه رضي الله تعالى عنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول: المسلمون إخوة لا فضل لأحد على أحد إلا بالتقوى. رواه الطبراني. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் எப்படி இருக்கணும், முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிறரை தாழ்வாக கருதுவதும் தீண்டாமையாகும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் மற்ற மனிதர்களுக்கு மத்தியில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. முஹம்மது இப்னு ஹபீப் இப்னு ஹிராஷ் அல் அஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய தந்தையின் வாயிலாக இவ்வாறு அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கிறாங்க. அல் முஸ்லிமூன இஹ்வத்துன், முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்களாவார்கள். லா ஃபதுல லி அஹதின் அலா அஹதின் இல்லா பித்தக்வா, இறையச்சத்தை கொண்டே தவிர அவர்களில் ஒருவர் இன்னொருவரை விட மேலானவர் இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தி தபரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக இஸ்லாமிய பார்வையில் ஒரு மனிதர் பிற மனிதரை சகோதரராக பார்க்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு உபதேசிக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு மனிதன் எவ்வளவுதான் பணத்தாலும் பலத்தாலும் பதவியாலும் உயர்வாலும் கண்ணியத்தாலும் சிறந்து விளங்கினாலும் அந்த தன்மைகளை கொண்டு பிற மனிதர்களை தாழ்வாக கருதுவதை மார்க்கம் தடுத்துள்ளது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், பல வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பார்ப்பதற்கு வேண்டுமானால் சிலர் தாழ்வானவராக இருக்கலாம், ஆனால் அதே மனிதர் அமலால் இறையச்சத்தால் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருப்பார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சிலவங்க பார்க்கறதுக்கு தாழ்வா ரொம்ப இதாக இருப்பாங்க, ஆனால் அமல் செய்யறதுல மிக உயர்ந்த ஒரு கண்ணியத்தோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த உண்மையும் கூட.
அத்தகைய அந்தஸ்தை பெற்ற அடியார்களில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வரலாறு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்ற. அன்பானவர்களே, ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமயம் ஃபஜ்ர் தொழுகையின் போது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் இவ்வாறு கேட்டாங்களாம், ஓ பிலாலே, இஸ்லாத்தில் நீங்கள் செய்த அமல்களிலே பிரத்யேகமான மிகச்சிறந்த ஆதரவு வைத்த ஒரு அமலை நீங்க எனக்கு சொல்லுங்களேன். ஏன்னா உங்களின் செருப்போசையை நான் என்ன செஞ்சேன், சுவனத்தில் கேட்டேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உங்களுடைய காலணியினுடைய ஓசை சுவனத்தில் கேட்கும் அளவுக்கு அப்படி என்ன ஒரு பிரத்யேகமான அமல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அதற்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அப்படி ஒன்றும் ஒரு பிரத்யேகமான எந்த ஒரு அமலும் நான் செய்யலை யா ரசூலல்லாஹ். அந்த அளவுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எந்த அமலும் என்கிட்ட கிடையாது. என்ன ஒரு விஷயம்னா, நான் கடமையாக்கப்பட்ட தொழுகைக்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் சுத்தம் செஞ்சதில்லை, உலு செஞ்சதில்லை. அதே போல தொழுகைக்காக என்று உலு செய்து விட்டால், என்ன தொழுகையை தொழணுங்கிறதுக்காக வேண்டி நான் உலு செய்து விட்டால் அந்த கடமையான தொழுகையை தொழுது விடுவேன். எதற்காக வேண்டி ஒலு செஞ்சனோ அந்த தொழுகையை நான் தொழுது விடுவேன் என்பதாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு மேடையில் பாங்கு சொல்வதற்காக வேண்டி பணித்த பொழுது சிலருடைய மக்காவாசிகளுடைய அந்த செயல்பாடுகள், அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த கரும் காக்கையை தவிர முஹம்மதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேறு நபர் கிடைக்கவில்லையா என்று மக்காவாசிகள்லாம் என்ன செஞ்சாங்க கேட்டாங்க. இந்த கருங்காக்கையாக இருக்கக்கூடிய இவரை தான் பாங்கு சொல்றதுக்காண்டி நீங்க பணிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மேலும் இவ்வாறெல்லாம் சொன்னாங்களாம், நாங்கள் சாப்பிட்டு போட்ட எலும்பு துண்டை எடுத்து சாப்பிடுவதற்கு கூட தகுதியில்லாதவர் என்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மக்காவாசிகள் என்ன செஞ்சாங்க, கருதினார்கள். மிகவும் கேவலமாக தீண்டத்தகாதவராக அன்றைக்கு ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கப்பட்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த பாக்கியத்தை பார்த்தீங்களா? பாங்கு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். தொழுகையின் பக்கம் அழைப்பு விடுவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். அது மட்டுமல்லாம அவர்கள் செய்த அந்த அமல், இறையச்சத்துடன் செய்த அமல், சுவனத்தில் அவர்களுடைய காலோசைகளை, காலணியினுடைய ஓசையை கேட்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா சுவனத்தினுடைய பாக்கியத்தை இந்த உலகத்தில் வாழும் பொழுதே கொடுத்திருக்கின்றானேயானால், அவர்கள் பார்ப்பதற்கு வேண்டுமானால் தாழ்வானவர்களாக இருக்கலாம், ஆனால் இறையச்சத்தால உயர்ந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன? தீண்டாமை என்பதை அடியோடு ஒழித்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிடணும். அதே போன்று தீண்டாமை என்ற உணர்வை சமூகத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கி தள்ளிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அப்படிப்பட்ட அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் நல் உணர்வோடு எல்லோரிடமும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரணும். அதே போன்று அவர் ஒரு மனிதர் இருக்கின்றாரேயானால், அவர் தாழ்வானவராக இருந்தால் அவருடைய இறை அச்சத்தை பொறுத்து அவருக்கு நாம் என்ன செய்யணும், கண்ணியம் செலுத்த வேண்டும். இழிவாக யாரையும் என்ன செய்யக்கூடாது, கருதக்கூடாது அப்படிங்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கிறாங்க. அத்தகைய நல்லுணர்வு பெற்ற நன்மக்களாக, பாக்கியம் பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹு தாலா ஈருலகிலும் நமக்கு கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.